வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசா நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மல்லிக்கு நல்ல கெமிக்கலை வச்சு அரும்பு மேல இருக்கும் போது நம்ம ஒரு டைம் இந்த மாதிரி அதிகமான கெமிக்கலை போட்டு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் புழுக்கள் வந்து நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸ் தான் இப்போ சொல்ல போறேன். இது கொஞ்சம் கெமிக்கல்ஸ் அதிகமாக தான் வரும். நீங்க இது உங்களுக்கு ஓகேன்னா நீங்க இதை ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா ட்ரை பண்ண வேண்டியதில்லை. இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மல்லிகை காம்பினேஷன் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுமிடமோ கம்பெனில மியோத்ரின், இது வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பென்ஃப்ரோத்ரின் முப்பது பர்சன்டேஜ் ஈசி மூலக்கூறுல வந்து வருது. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பச்சை புழுக்கு, அதுக்கப்புறம் மல்லியில வரக்கூடிய ஒன் சைடு சொத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து தாராளமா இந்த மியோத்ரின் வந்து கேக்குது. இதை நீங்க ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குஜராத்தி கெமிக்கல்ஸ்ல கட்டார், இதுல வந்து பாத்தீங்கன்னா குயினல் பாஸ், அதுக்கப்புறம் சைபர் மெத்திரின் இருக்கு. குயினல் பாஸ் பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ், சைபர் மெத்திரின் வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் இருக்கு. இதுல முழுக்க முழுக்க பச்சை பூ பச்சை புழுக்களுக்கு வண்டுகளுக்கு கேட்கும். அது இல்லாம மல்லியில வரக்கூடிய ஒன் சைடு சொத்தைக்கும் வந்து இது கேட்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருடா கெமிக்கல்ஸ்ல ஜும்புரு, இதுல பாத்தீங்கன்னா fipronil four percentage, thiamethoxam four percentage. இதை வந்து நீங்க ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் வரைக்கும் தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா தயாமெத்தக்சன் இருக்கு. இப்போ உங்க தோட்டத்துல கொசு இருந்தாலோ இல்ல காம்பு சுருக்கம் இருந்தாலோ இது வந்து கேட்கும். அது மட்டும் இல்லாம புழுக்களும் கேட்கும், முடக்கும் இதுல மீடியமாக கேட்கும். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்க ரெண்டு எம்எல் வரைக்கும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தயாமெத்தக்சன் இதுல நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப சிவியரான காம்பு சுருக்கம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இதை வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜா நீங்க மாத்திக்கலாம். இது வந்து நான் ஒரு லிட்டருக்கு டூ கிராம்ஸ் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தயாமெத்தக்சன் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு காம்பு சுருக்கம் ரொம்ப அதிகமா இருக்குன்ற பட்சத்துல நீங்க வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ல ஒன் கிராம் ஒரு லிட்டர் யூஸ் பண்ணா போதும். இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றதுனால நீங்க வந்து தாராளமா ஒரு லிட்டருக்கு டூ கிராம்ஸ் வரைக்கும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நாலு கெமிக்கல்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்ஏஎல் கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா சல்காப்பர், இது வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட். இதை நம்ம இந்த மருந்து கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது சப்போஸ் தோட்டத்துக்கு நம்ம கெமிக்கல் அதிகமா போட்டு செடி அந்த மரத்து போற தன்மை இல்ல பூக்கள் ரக்க விரியது அந்த அந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் இதுல காப்பாற்றும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா மைக்ரோ நியூட்ரியன்ட் தான். நுண்ணூட்ட சத்துக்கள் நீங்க அடியில மைக்ரோ ஃபுட்டு போடுறீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இது மேல ஸ்ப்ரே பண்றது. இதை நீங்க இது கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போது என்னதான் தோட்டத்துக்கு நம்ம கெமிக்கல் நிறைய ஊத்தி அடிச்சாலும் கூட இது வந்து செடியை வந்து கொஞ்சம் சேவ் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அது இல்லாம மைக்ரோ நியூட்ரியன்ட்ன்றதுனால உங்களுக்கான பூவான சை பூக்கான சைஸுகளும் வந்துடும். ஏன்னா ஒரு சிலருக்கு கெமிக்கலை நிறைய ஊத்தி அடிக்கும் போது பூ சைஸ் சின்னதாயிருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்சத்துல நீங்க இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டை கூட சேர்த்து அடிச்சிக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூ வந்து நல்ல ஓரளவு பொடிசாகாம பூ நல்ல சைஸா வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு செடி மஞ்சளும் இதுல வந்து தெரியும். தாராளமா நீங்க இந்த காம்பினேஷன்ஸை வந்து, இது கெமிக்கல் தான், ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் தான் கொடுத்துருக்கு. இதை நீங்க தாராளமா வந்து நீங்க எடுப்பு மேலேயோ இல்ல ரொம்ப பூச்சி அதிகமா இருக்குன்ற பட்சத்துல நீங்க எல்லாமே ஒரு லிட்டருக்கு டூ எம்எல் வரைக்கும் நீங்க போட்டு தாராளமா யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர்லாம் நாலு எம்எல்லாம் கூட அடிக்கிறாங்க. அந்த மாதிரி அடிக்க தேவையில்லை. நீங்க அந்த மாதிரி நாலு எம்எல் மேல நீங்க போடும் போது திரும்பவும் அதை விட அதிகமான டோசேஜ்ல தான் செடி கேட்கும். அதனால நீங்க எந்த அளவு டோசேஜ் செடிக்கு மெயின்டைன் பண்றீங்களோ அந்த அளவு ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். நீங்க இந்த காம்பினேஷன்ஸ், இப்ப நான் சொன்ன காம்பினேஷன்ஸ் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா கெமிக்கலா கொடுத்ததுனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தாராளமா ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். பாய்.